ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. அத்தியாயம் காமாட்சியின் கருமை. எந்த நிறமும் இல்லாத சூரிய ஒளியிலிருந்து ஒளிச்சிதறல் ரெஃப்ராக்ஷன் மூலம் ஒரு நிறத்தை பிரித்தால் உடனே மற்ற ஆறு நிறங்களும் பிரிந்து நானும் போகிறேன் நானும் போகிறேன் என்று வெளிப்படத் தொடங்குகின்றன. இது ஒரு வேடிக்கை. எல்லா வர்ணங்களும் சேர்ந்தால் வர்ணமே இல்லாமல் போகிறது. அந்த வர்ணமில்லாத ஒளியிலிருந்து ஒன்று குறைந்து பிரிந்தாலும் மற்ற வர்ணங்களும் நானும் போகிறேன் நானும் போகிறேன் என்று பிரிந்து வெளிப்படுகின்றன. பிரம்மம் என்பது நிறமே இல்லாத சுத்த சூரிய ஒளி மாதிரி. அதில் காரியமே இல்லை. ஆனாலும் சகல காரியங்களுக்கும் ஆதாரமான சகல சக்திகளும் அதில்தான் உள்ளன. எல்லா நிறங்களும் சுத்த ஒளிக்குள் இருக்கிற மாதிரி காரியமில்லாத பிரம்மம் தன்னைத்தானே உணர்ந்து கொண்டதுதான் அதன் முதல் காரியம். அதுவே சாந்தமான பிரம்மத்தில் ஒரு சரணம்தான் ஒளிச்சிதறல் மாதிரி. இந்த ஒளிச்சிதறலில் முதலில் சிவப்பு பிரிகிறது. உதய காலத்தில் சுத்த சூரிய ஒளி முதலில் சிவப்பாகத்தானே வருகிறது. அருணோதயம் என்கிறோமே, அருண என்றாலே சிவப்புதான். இப்படி சுத்த பிரம்மம் சிவப்பாகி காரியத்துக்கு வருகிற போது பிரம்மம் அம்பாளாகிறது. காரியமற்ற பிரம்மம் காரியமயமான சக்தி ஆகிறது. காமேஸ்வரி தோன்றுகிறாள். பிரம்மத்துக்கு தன்னை அறிகிற ஆசை தோன்றியதல்லவா? இந்த ஆசையின் வடிவமே காமேஸ்வரி. அவளே உலகத்தின் சிருஷ்டி, பரிபாலனம், சம்ஹாரம் எல்லாவற்றுக்கும் மூலம். உண்மையில் இந்த மூன்று தொழில்களும் மாயையில் உண்டானவைதான். மாயா சக்தியால் பிரம்மத்தை மறைத்து அதனிடத்தில் உலகம் என்ற கற்பனையை காட்டுகிறாள். இம்மாதிரி மாயாசக்தியினால் பிரம்மத்தை மறைத்து பிரபஞ்சத்தை காட்டுவதை நாலாவது தொழிலாக திரோதானம் அல்லது திரோபவம் என்று சொல்வார்கள். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் இவற்றுக்கும் மேலாக அனுகிரகம் என்கிற ஐந்தாவது தொழிலும் இருக்கிறது. பக்தர்களை மாயையிலிருந்து விடுவித்து தன்மயமாக்கி கொள்ளுகிறாளே, அதுதான் அனுகிரகம். இப்படி ஐந்தொழிலை செய்வதால் அம்பாள் பஞ்ச கிருத்திய பராயணா எனப்படுகிறாள். சிருஷ்டி செய்கிற பிரம்மா, பரிபாலிக்கிற விஷ்ணு, சம்ஹார ருத்ரன், மாயையின் அதிபதியான ஈஸ்வரன் இவர்களை நாலு கால்களாக கொண்ட மஞ்சத்தில் சாட்சாத் பரபிரம்ம சக்தியான காமேஸ்வரி வீற்றிருக்கிறாள். பரபிரம்மமான காமேஸ்வரியின் இடப்பக்கத்தில் அனுகிரக மூர்த்தியாக அமர்ந்திருக்கிறாள்.
காமேஸ்வரன் பிரம்மம், காமேஸ்வரி பிரம்மசக்தி, இவர்கள் சதிபதிகள். காமேஸ்வர காமேஸ்வரி என்கிற சிவப்பு பிரிந்தவுடன் மற்ற வர்ணங்களும் வெளியே ஓடிவர வேண்டுமல்லவா? இந்த நியாயப்படி செம்மஞ்சளான பிரம்மாவும் லக்ஷ்மியும் வெளிப்பட்டார்கள். நீலமான மகாவிஷ்ணுவும் பார்வதியும் ஆவிர்பவித்தார்கள். வெள்ளையான ருத்ரனும் சரஸ்வதியும் தோன்றிவிட்டார்கள். பிரம்ம சக்தியிலிருந்து இரட்டை இரட்டையாக தோன்றிய இந்த மூன்று ஜோடியில் ஒவ்வொரு ஜோடியும் சகோதர சகோதரிகள். அதாவது பிரம்மாவும் லக்ஷ்மியும் உடன்பிறப்புகள், விஷ்ணுவும் பார்வதியும் உடன்பிறப்புகள், ருத்ரனும் சரஸ்வதியும் உடன்பிறப்புகள். பிரம்மாவுக்கும் லக்ஷ்மிக்கும் தங்க நிறம், தாமரை ஆசனம். பிரம்மம் ஜீவராசிகளை பெருக்கினார். லக்ஷ்மி அவர்களின் அனுபோகத்துக்கான ஐஸ்வர்யத்தை பெருக்கினாள். நீலமேக சியாமள வருணம் கொண்ட விஷ்ணுவும் பார்வதியும் இப்படியே உடன் பிறந்தவர்கள். பரிபாலனமும் மாயா விலாசமும் முக்கியமாக இருக்கிற நிலை அது. சிவன் கோவில் வடக்கு பிராகாரத்தில் உள்ள துர்க்கையை பாருங்கள். அவள் பதியோடு இல்லாமல் தனித்து இருக்கிற அம்பாள். அவள் விஷ்ணு மாதிரியே சங்கு சக்கரம் வைத்து கொண்டிருப்பாள். நாராயணி, சியாம கிருஷ்ண சகோதரி என்றெல்லாம் இதனால்தான் பார்வதியை சொல்வது. சிவனும் சரஸ்வதியும் சகோதர சகோதரிகள். சிவன் கோவில் தெற்கு பிராகாரத்தில் துர்க்கைக்கு எதிர்வட்டாக பத்னி சம்பந்தமின்றி, அதாவது பார்வதியின் கலப்பில்லாமல் தனித்து ஸ்வச்சமாக இருக்கிற தட்சிணாமூர்த்தியை பார்த்தால் அவர் சரஸ்வதியின் உடன்பிறப்பு என்று தெரியும். சரஸ்வதி மாதிரியே அவர் புஸ்தகமும் ஜபமாலையும் வைத்திருப்பார். இருவரும் ஞானமூர்த்திகள், இருவரும் வெளுப்பு. பிரம்மசக்தியிலிருந்த மூன்று ஜோடிகள் தோன்றியதற்கு காரணம் உண்டு. இவர்களுக்குள் ஒவ்வொரு ஆணும் ஒரு பெண்ணை மணந்தாக வேண்டும். இரண்டே ஜோடி இருந்தால் பெண் கொடுத்து பெண் வாங்கினதாகும். இது யுக்தமில்லை. அதனால்தான் மூன்று சகோதர ஜோடிகள் பராசக்தியில் தோன்றின. பிரம்மா சிவனின் சகோதரியான சரஸ்வதியை மணந்தார். சிவன் மகாவிஷ்ணுவின் சகோதரியான பார்வதியை மணந்தார். மகாவிஷ்ணு பிரம்மாவின் சகோதரியான லக்ஷ்மியை மணந்தார். வெள்ளை என்பது சத்வகுணம், செம்மஞ்சள் ரஜோகுணம், நீலம் அல்லது கருப்பு தமோகுணம். பிரம்ம விஷ்ணு ருத்ரர்களை அப்படி அடியோடு தனித்தனியாக்கி முக்குணங்களாக பிரித்ததோடு நின்று விடாமல் சமரசத்தை காட்டவே அவர்களுடைய சக்திகளான சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி ஆகியோர் அவர்களது நிறங்களுக்கு மாறுபட்ட நிறமாக இருக்கிறார்கள்.
பராசக்தியே இத்தனையுமாகி முத்தொழிலும் செய்கிறாள். இருந்தாலும் அவளை மாயை மாயை என்று நாலாம் தொழிலான திரோதானத்தோடுதான் ரொம்பவும் இணைத்து பேசுகிறோம். மூக கவி சம்ஹார ருத்ரனின் சக்தியான பார்வதியின் கருணையில நிறத்தை சிவப்பு பராசக்தியின் வர்ணமாகச் சொல்கிறார். மாயையாக இருப்பவளும் மாயையை போக்கி ஐந்தாம் தொழிலான, அதாவது மோக்ஷ அனுகிரகத்தை செய்பவளுமான பராசக்தியே காமாட்சி என்று சொல்லி அந்த சிவப்பு காமாட்சியை ஓரொரு இடத்தில் கருப்பானவளாகவும் சியாமாவாகவும் வர்ணிக்கிறார். சியாமள வர்ணம் கொண்ட பார்வதியை சக்தியாக பெற்றே வெள்ளை நிற சிவன் சம்ஹாரத்தில் இறங்குகிறார். அம்பாளையே சம்ஹாரமூர்த்தியாக சொல்கிற போதும் அவளை காளி என்கிறோம். காளி என்றால் கருத்தவள் என்று அர்த்தம். அனுகிரக மூர்த்தியான காமாட்சியை ஏன் கருப்பானவளாகவும், அதாவது அழிக்கும் தொழில் செய்கிறவளாகவும் மூக்கர் சொன்னார்? வேலையெல்லாம் செய்கிறோம், பிறகு அலுத்து போய் தூங்குகிறோம். தூக்கம் தமசின் செயல். அங்கே ஒரே இருட்டு, கருப்பு தான் இருக்கிறது. ஆனாலும் இந்த தூக்கத்தில் தான் மனுஷனுக்கு கொஞ்சமேனும் சாந்தி இருக்கிறது. நாளெல்லாம் அலைந்து திரிந்து கஷ்டப்படுகிற ஜீவராசிகளுக்கு ஆறுதலாக பராசக்தி அன்றன்றும் தூக்கத்தை வைத்து கொஞ்சம் அமைதி தருகிறாள். எனவே தமசிலேயே ரொம்பவும் அனுகிரகம் இருப்பதாக தெரிகிறது. சம்ஹாரம் என்பது பெரிய தூக்கம். தூக்கத்தில் எப்படி துக்க கலப்பே இல்லாத அமைதி நிலையில் இருக்கிறோமோ அப்படியே சம்ஹரிக்கப்பட்ட ஜீவன் மறுபடியும் ஜன்மா எடுக்கிற வரையில் நானாவித கர்ம அனுபவங்களின் சிக்கலிலிருந்து தப்பி அமைதியில் அமிழ்ந்திருக்கிறது. நமக்கு கர்மக்கட்டிலிருந்து தற்காலிகமாக விடுதலை தந்து விஸ்ராந்தி தரவே சம்ஹாரத் தொழிலை புரிகிறார் சிவபெருமான். நான் கர்மா செய்கிறேன் என்ற அகங்காரத்தை இழந்துவிட்ட ஞானிகளே கர்மச் சூழலிலிருந்து நிரந்தரமாக தப்ப முடியும். ஆனால் பாபியும் கூட தற்காலிகமாகவேனும் இந்த கர்மானுபவ தொந்தரவிலிருந்து விடுபட்டு விஸ்ராந்தி பெறுவதற்கு பராசக்தி மகா கருணையுடன் சம்ஹாரத்தை அமைத்திருக்கிறாள். விஷ்ணுவின் பரம பக்தரான நம்மாழ்வார் முனியே நான்முகனே முக்கண்ணப்பா என்று மும்மூர்த்திகளையும் அழைக்கும்போது சம்ஹாரமூர்த்தியான ருத்ரனைத்தான் அப்பா என்று போட்டு அருமையுடன் கூப்பிடுகிறார். பரம தயாளுவான ஒரு தகப்பனார் தப்பு செய்கிற குழந்தையும், அட குழந்தையே ரொம்ப அலைந்து திறந்து களைத்து விட்டாயப்பா, கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கொள் என்று சொல்கிற மாதிரி பரமேஸ்வரன் சம்ஹார காலத்தில் நமக்கெல்லாம் ஓய்வு தந்து ஆறுதல் அருளுகிறான். அதையே முக்கண்ணப்பா என்று வாய்விட்டு கூப்பிட்டு காட்டுகிறார் ஆழ்வார். இப்படி சம்ஹரிக்கிற ருத்ரனின் சக்தியான பார்வதியின் நிறம்தான் கருப்பு. காமாட்சியின் கருமை என்ற இந்த அத்தியாயத்தின் நிறைவு பகுதியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.